ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் பிறவினை. பிறவினை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு செயலை பிறரை கொண்டு செய்விப்பதும் அல்லது பிறருக்காக அந்த செயலை செய்கிறதும் தான் பிறவினை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு செயலை பிறரை கொண்டு செய்கிறது அல்லது பிறருக்காக செய்கிறது தான் பிறவினை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆசிரியர் பாடம் கற்பித்தார், அப்போ என்னது? பிறருக்காக செய்கிறாங்க, அதுதான் பிறவினை. கோதை திருக்குறள் கற்பித்தார், புரியுதா? அடுத்து நான் நேற்று வருவித்தேன், அவங்களுக்காக வேற ஒரு இதை என்ன செஞ்சேன், வர்றதுக்கு ஏற்பாடு செஞ்சேன், அதை தான் வருவித்தேன். வினையின் பயன் வந்து எழுவாயின்றி பிறிதொன்றை சேர்றது தான் பிறவினை அப்படின்னு சொல்லுவாங்க. எழுவாய்க்கு வந்து வினையின் பயன் சேராமல் வேற ஒரு ஒன்றை வந்து சேர்றது தான் பிறவினை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிறவினை வந்து என்ன அப்படின்னா, விபி அப்படிங்கிற விகுதிகளை கொண்டு செய், வை, பண் அப்படிங்கிற துணை வினைகளையும் கொண்டு என்ன செய்யும்னா இணைத்து உருவாக்கப்படுகிறது. பிறவினைகள் எதெல்லாம் வச்சு விபி அப்படிங்கிற விகுதிகளை கொண்டும் செய், வை, பண் போன்ற துணை வினைகளை கொண்டும் இணைத்து உருவாக்கப்படுகிறது. பிறவினை அப்படின்னா ஒரு செயலை பிறரை கொண்டு செய்கிறனோ அல்லது பிறருக்காக செய்வது தான் பிறவினை அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.